வீட்டை விட்டு வெளிநாடு கூட போயிடலாம் போல, ஆனா இந்த மொபைலை விட்டு தெருமுனைக்கு கூட போக முடியும். கடங்காரன் பேசும்போது அமைதியா இருக்கணும். சொந்தக்காரன் பேசும்போது கொஞ்சம் மௌனமா இருக்கணும். பொண்டாட்டி பேசும்போது ஊமையா தான் இருக்கணும். நைட்டு நம்ம ஆளுக்கிட்ட சண்டை போட்டு தூங்கும்போது இனிமே இவளுக்கு ஃபோனும் பண்ணக்கூடாது, மெசேஜும் பண்ணக்கூடாதுன்னு தோணுது. ஆனா காலையில் எந்திரிச்சோம்னா திரும்ப நம்மளே ஃபோன் பண்றோம், திரும்ப நம்மளே மெசேஜ் பண்றோம். ஒருவேளை நம்ம இவளுக்கு அடிமையாயிட்டோமோ? பொழுது விடிஞ்சா போதும், இவன் தொல்லை தாங்க முடியல. எறும்பு செயினை கொண்டு வந்திருக்கியான். இந்த எறும்பு செயின் நாய் தாண்டா போடுவாங்க, எனக்கு எதுக்குடா போடுற? போய் வாத்தாளுக்கு போடுறா, இல்லை எனக்கு இந்த காக்காவுக்கு போடுறதாடா? ம் எதுக்குடா தலையை பிடிச்ச புடி ஆட்ட? இல்லை தலை வலிக்குதுடா, ஒத்து தொலைடா. இல்லை நீ ஆட்டாட்ட தலை வேற சுத்துதுடா. இல்லை மயக்கம் கூட கீழே வந்துட்ட போறடா. என் மானம் கட்ட வந்து விட்டு தொலைடா. ஏன்டா என்னை புடி புடி உசுர வாங்குற? ஒரு டீச்சருக்கு ஒரு சப்ஜெக்டா, நான் மட்டும் எல்லா சப்ஜெக்டும் படிக்கணுமா? இது எந்த ஒரு நியாயம்? எங்க சொல்லுங்க.
ஸ்டூடெண்ட், மீன் ஏன் பேசாது? உங்களுக்கு தெரியுமா?
டீச்சர், உங்க தலையை தண்ணிக்குள்ள அமுக்குனா நீங்க பேசுவீங்களா? அது போலதான்.